வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய இதோஓர்இதயம், அத்தியாயம் 1. அதிகாலை 6 மணி. மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸ் திருச்சி சந்திப்பு நிலையத்தை நெருங்கி கொண்டு இருந்தது. ஜன்னல் வழியே அவன் பார்த்தான். 2 நாட்களாக பெய்த மழை ஓய்ந்து கீழ்வானம் சிவந்து கொண்டு வந்தது. அவனுக்கு உற்சாகம் பிடிபடவில்லை. பவளமேடு என்பது திருச்சிக்கு சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவில் சேலம் செல்லும் பாதையில் காவேரி கரையை ஒட்டிய அமைதியும் செழுமையும் நிறைந்த ஒரு கிராமம். தங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும் என நம்புகிறோம். ஆஸ்பத்திரி கட்டடத்தை திறந்து வைத்து தங்களையும் வரவேற்று தலைமை தாங்குவதற்கு கொடைவள்ளல் சதானந்தன் அன்புடன் இசைந்திருக்கிறார். தங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள வீடு எல்லா வசதிகளுடனும் தங்கள் வரவை எதிர்நோக்கி உள்ளது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பஸ் நிலையத்தில் உள்ள வெற்றிலைப்பாக்கு கடை அருகே தங்களை சந்திக்க தணிகாச்சலம் வந்திருப்பான். மற்றவை நேரில். தங்கள் வரவை ஆவலுடன் எதிர்பார்க்கும் இரா வீரப்பன், ஆஸ்பத்திரி செயலாளர். கடிதம் அவனுக்கு மனப்பாடமாகி இருந்தது. பவளாம்பிகை மருத்துவமனையின் நிர்வாகத்தை ஏற்று செயல்பட தலைமை மருத்துவனாக அதன் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள ஒப்புக்கொண்டு அவர்கள் அனுப்பிய ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டு அனுப்பிய அன்றில் இருந்தே பவளமேட்டை பற்றி அவனுக்கு என்னென்னவோ கற்பனைகள், எதிர்பார்ப்புகள். சென்னையில் புரசைவாக்கம் புண்ணியக்கோடி தெருவில் உள்ளடங்கி சென்ற ஒரு சந்தில்தான் அவனும் அவன் தாயார் அபிராமியும் தங்கை மோகனாவும் வசித்தனர். அண்ணன் இத்தனை படிப்பு படித்துவிட்டு கிராமத்து ஆஸ்பத்திரியில் வேலை ஏற்றுக்கொண்டது பற்றி மோகனாவுக்கு பெருத்த ஏமாற்றம், வருத்தமும் கூட. அவனுடைய வகுப்பு தோழர்களாக இருந்தவர்கள் எல்லோரும் தாயகத்தை விட்டு வெளிநாடுகளுக்கு சென்று வாரி கொட்டுவதாக அவள் கேள்விப்பட்டு இருந்தாள். அரபு நாடுகள், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா என்று அவனது தகுதிக்கு வெளிநாடுகள் பல இருந்தும் அண்ணன் இப்படி பிடிவாதமாக கிராமத்துக்கு கிளம்பிவிட்டது பற்றி அவள் உள்ளூர் வருந்தினாள். நினைவு தெரிந்த நாள் முதல் பட்டண வாசம். இப்போது பட்டிக்காட்டில் தன்னை கொண்டு புதைத்து கொள்ள வேண்டுமே என்று எண்ணும் போதே மோகனாவுக்கு அழுகைத்தான் வந்தது. ஆனால் அம்மா அபிராமி வாயை திறக்கவில்லை. என்னவா யோசிக்கிறீங்க? அப்பாவுக்கு வைத்திய வசதி கொடுத்திருந்தால் அவர் பிழைத்திருப்பார் அல்லவா? கணவர் இறந்து 18 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்றாலும் அன்று நடந்தது போல் அபிராமிக்கு அந்த துன்பச் சுமை வேதனையை கொடுத்தது. நடந்தது நினைக்கும் போதே அவள் கண்கள் கலங்கின. சண்முகம், நீ படித்தவன், உனக்கு தெரியாதா? இது உன் பிற்காலத்தை பற்றின பிரச்சனை. நீ எங்கே வர சொன்னாலும் நான் தயார். எனக்கு வேண்டியதெல்லாம் கடைசி நிமிடத்திலே குடுப்பினை இருந்தால் உன் கையாலே தண்ணி வாங்கிக்கிட்டு போகணும்னு ஆசை, அவ்வளவுதான். கரகரத்தது அவள் குரல். பவளமேடு தங்களுக்கும் விரைவில் பிடித்துவிடும், கவலைப்படாதீங்க, ஆறுதல் சொன்னான் மகன். அதற்கு பின் அவன் வேகமாக ஊருக்கு கிளம்ப ஆயத்தம் செய்யலானான். கையில் ஒரு சிறு பெட்டி, தோளில் விமான பயணிகள் பயன்படுத்துவது போன்ற ஒரு தூங்கும் பை, இவைதாம் அவனது உடைமைகள். முதலில் அவன் சென்று வேலையை ஏற்று சில நாளில் சூழ்நிலையை புரிந்து கொண்டதும் சென்னைக்கு வந்து தாயையும் தங்கையையும் அழைத்து செல்வதாக திட்டமிட்டு இருந்தான். நிலையத்திலிருந்து வெளியே வந்தான். எப்போதோ ஒரு முறை அவன் அங்கே வந்த ஞாபகம். கால் வந்த வழி நடந்து அந்த ஹோட்டலுக்கு போனான். பொழுது பளபளவென்று விடிந்து வெளிச்சம் பரவ தொடங்கிவிட்டிருந்தது. ஊருக்கு கிளம்பும் அவசரத்திலேயும் ஆனந்தத்திலும் அவன் இரவு சாப்பிடவில்லை. ஒரு டம்ளர் பால் மட்டுமே குடித்துவிட்டு கிளம்பியிருந்தான். இப்போது பசி வயிற்றை கிள்ளியது. ஹோட்டலுக்குள் நுழைந்து கை கழுவும் தொட்டி அருகே சென்று தோல் பையில் இருந்த சோப்பு, துண்டு, பல் பிரஷ், பசை எல்லாவற்றையும் எடுத்து வைத்தான். நிதானமாக பல் துலக்கி முகம் கழுவி துடைத்து கொண்டான். சுவரில் தொங்கிய கண்ணாடியில் முகம் பார்த்து முடியை வாரி சீர்திருத்தினான். பின்னர் உட்புறம் சென்று சாப்பிடும் இடத்தில் அமர்ந்தான். காலை வேலை. அங்கு கூட்டம் வழிந்தோடியது. அவசரமாக 2 இட்லிகளையும் ஒரு டம்ளர் காஃபியையும் வாங்கி சாப்பிட்டு முடித்துவிட்டு பணத்தை கொடுத்தவன் வெளியே வந்தான். அந்த பெரிய மழைக்கு பின் வெளிப்பட்டிருந்த கதிரவனின் ஒளியில் வெப்பம் இருக்கவில்லை. பஸ் நிலையத்தை நோக்கி நிலவில் நடப்பது போல் நிதானமாக நடந்தான். கொஞ்ச நேரத்தில் புறப்பட்ட தயாராக நின்று கொண்டிருந்த சேலம் செல்லும் பஸ்ஸில் 2 இறக்கை தான் காலியாக இருந்தன. அவசரமாக ஏறி ஜன்னல் ஓரமாக இருந்த இடத்தை பிடித்து அமர்ந்து விட்டான். அதே நேரம் விழுந்தெடுத்து கொண்டு ஓடி வந்த பருமனான ஒரு மனிதர் யாருடனோ கத்தி பேசியபடி தொப்பென்று அவன் மடி மீது விழாத குறையாக அமர்ந்து கொண்டார். அவன் வெறுப்புடன் ஜன்னல் ஓரமாக ஒட்டி கொண்டான். பஸ் கிளம்பி ஒரு குழுக்களுடன் திருப்பம் ஒன்றிலே வளைத்து நெடுஞ்சாலையில் ஓடத் தொடங்கியது. நீங்க எவ்வளவு தூரம்? வெற்றிலை காவி ஏறிய பற்களை காட்டினார் திருமான் பருமனார். காது கேளாதவன் போல் மௌனமாக புன்னகைத்தான் சண்முகம். தொலை தூரமோ? பருமனார் விடவில்லை. அவரது மூச்சுக்காற்று அவன் கன்னத்திலே வந்து மோதும் அளவு நெருங்கிவிட்டார். ஓரத்திலேயே நசுங்கி விடுவது போல் தவித்தான் சண்முகம். அவரது துணத்துணப்பு வேதனை அளித்தது. அருவருப்பும் திகைப்பும் அவனை ஒரு கணம்தான் ஆட்கொண்டன. அடுத்த கணம் மனத்துக்குள்ளே அந்த நினைப்பு தான் எழுந்தது. பவளமேட்டு மக்களுக்கே பணி செய்து வாழ அவன் புறப்பட்டு வந்திருக்கிறான். தொடையை நசுக்கிய அந்த மனிதரை போல் சந்திக்கப் போகிற கிராமத்து மக்கள் எத்தனை பேரோ. அதற்குள்ளேயே அழுத்து கொண்டால். பவளமேடுங்கிற ஊருக்கு போகிறேன் பெரியவரே, நீங்க? அவ்வளவுதான். அந்த மனிதர் பஸ் எழுப்பிய ஒலியையும் ஏறிய உரத்த குரலில் தன்னை பற்றிய விவரங்களை வாய் ஓயாமல் கொட்டத் தொடங்கிவிட்டார். ஒரு முறை அவன் வைத்திய சம்பந்தமான ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ள பம்பாய் செல்ல நேர்ந்தது. முதன்முறையாக அவன் விமானத்தில் பறந்து சென்றான். சென்னையில் இருந்து புறப்பட்ட விமானம் பம்பாய் அடையும் வரை பக்கத்திலே அமர்ந்திருந்த பிரஷ் மீசை பெரிய மனிதர் அந்த 1.75 மணி நேரமும் வாயை திறக்கவில்லை. அவனது பக்கம் கூட மறந்தும் திரும்பி பார்க்கவில்லை. பேசினால் முத்து உதிர்ந்துவிடும் போன்ற தோரணையில் முகவாயை நிமிர்த்தி கொண்டு இடித்த புலி போல இருந்தது அவனது நினைவில் எழுந்தது. அந்த பட்டணத்து ஆசாமிக்கும் இந்த பட்டிக்காட்டு ஆசாமிக்கும் எத்தனை வேற்றுமை! ஆவலுடன் ஆசையுடனும் பேச வந்த அவரது கபடமற்ற சுபாவத்தை எண்ணி மனம் கரைந்து போனான். தான் படித்தவன், பட்டணவாசி என்ற கனவு கலைந்து மனம் விட்டு பேசி சிரிக்கும் அளவு அவன் கீழே இறங்கி வந்து விட்டான். பஸ் வேகமாக சென்று கொண்டிருந்தது. பக்கத்தில் இருந்த மனிதர் உரத்த குரலில் வேடிக்கையாக சொன்னதை கேட்டு அவன் சிரித்தபடி காற்றிலே புரண்ட கிராப்பு முடியை ஒதுக்கி கொண்டு திரும்பிய போதுதான் பார்த்தான். பெண்கள் இருவர் மத்தியில் கடைசி இருக்கையில் அவள் அமர்ந்திருந்தாள். தாழம்பு மேனியை தழுவி கொண்டிருந்த ரோஜா வண்ண நூல் சேலையில் அப்பொழுதுதான் பூத்த புத்தம் புது மலர் போல் கண்ணையும் கருத்தையும் கவர்ந்தாள். திகைப்போடு மீண்டும் பார்த்தான். சிரிப்பு நிழலாடிய கண்கள், எடுப்பான மூக்கு, மெல்லிய புன்னகை தவழும் உதடுகள் அவனை திக்குமுக்காடு செய்தன. கல்லூரியில் அவனுடன் படித்த பெண்கள் எத்தனையோ அழகிகளை கண்களால் பார்க்காதவன் அல்லன். அவன் கூடவே வேலை செய்த பெண் வைத்தியர்களுடன் பழகி இருக்கிறான். ஆனாலும் அவளை கண்டதும் அவன் மனத்திலே ஏன் அந்த புதிய உணர்வு, தடுமாற்றம்? அவனாலே விளங்கிக் கொள்ள முடியாத ஒரு குழப்பம் அவனுக்கே வியப்பாக இருந்தது. நெற்றி மீது துளிர்த்த வியர்வையை கைக்குட்டையால் துடைத்து கொண்டு மெதுவாக அவளது பக்கம் திரும்பிய போது பஸ் திடீரென்று ஒரு குலுக்கலுடன் நின்றது. பயணிகள் பயத்தினால் கூச்சலிட்டனர். நெடுஞ்சாலையின் ஓரமாக ஒதுங்கி சென்ற காட்டு மந்தையிலிருந்து பிரிந்த ஒரு ஆட்டுக்குட்டி குறுக்கே வந்துவிட்டது. ஓட்டுநர் விபத்தை தவிர்க்க வேகமாக வண்டியை திருப்பி ஒதுக்கி ஓட்டியிருக்கிறார். மழையினால் சேராகிவிட்ட குழியொன்றில் பஸ் சக்கரம் சிக்கி வழுக்கி திசை மாறி அருகிலிருந்த கிடுகிடு பள்ளத்தை நோக்கி விரைந்தது. புத்திசாலியான ஓட்டுநர் சற்றென்று பிரேக்கை அழுத்தி அருகில் இருந்த புளிய மரத்தடியில் மோதும் நிலையில் எப்படியோ நிறுத்தியிருக்கிறார். மடியிலே 2 வயது பையனை வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருந்த ஒரு பெண்மணி குழந்தையுடன் எதிர்ப்புற இறக்கில் முட்டிக்கொண்டு விழ பையன் நெற்றியில் இருந்து குபுகுபுன்னு ரத்தம் வழிய தொடங்கியது. பக்கத்தில் இருந்தவள் ரத்தம் ரத்தம் என்று அலற பஸ்ஸில் இருந்தவர்கள் அனைவரும் பயந்து நடுங்கி தடதடவென்று எழுந்தார்கள். அந்த தாயார் பெருங்குரலில் அழ ஆரம்பித்தார். அப்போதுதான் சண்முகம் செயல்பட்டான். அந்த தாயாரையும் குழந்தையையும் இறக்கி மரத்தடியில் உட்கார வைத்தான். காலடியில் வைத்திருந்த சிறு பெட்டியை திறந்து அதிலிருந்த பஞ்சு சூரனை எடுத்து கொஞ்சம் பீத்து காயத்திலிருந்து வழியும் ரத்தத்தை துடைத்தான். காயம் அப்படியொன்றும் பெரிதாக இல்லை என்றபடி சுத்தமான பஞ்சை கொஞ்சம் வைத்து அழுத்தி பிளாஸ்டரி துணங்களை குறுக்காக போட்டு ஒட்ட வைத்தான். பிறகு எழுந்து தன் விரல்களில் பட்ட இரத்த கரையை கழுவ சுற்றுமுற்று பார்த்தான்.
என் ஃப்ளாஸ்கில் தண்ணீர் இருக்கு, கொஞ்சம் தரட்டுமா? விசாரித்தபடி அவள் தன் தோளில் தொங்கிய ஃப்ளாஸ்கை திறந்து தண்ணீரை அதன் மூடியில் நிரப்பியபடி அவன் அருகில் வந்து விரல்களில் ஊற்றினாள். கை கழுவிய பின் அவன் கைக்குட்டையால் துடைத்தவாறே நிமிர்ந்த போது கேட்டாள், பவளமேட்டு ஆஸ்பத்திரிக்கு வரப்போகிற டாக்டர் சண்முகம் நீங்கள் தானே? தூக்கி வாரி போட்டது அவனுக்கு. ஆமாம், நீங்கள்? வியப்புடன் அந்த அழகு முகத்தையே ஆவலுடன் பார்த்தான். நானும் அங்கேதான் போய் கொண்டு இருக்கிறேன். என் பெயர் வேணி. சுருக்கமாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள் அவள். இதற்குள் பஸ்ஸை திருப்பி நெடுஞ்சாலையில் ஒழுங்காக நிறுத்திவிட்ட ஓட்டுநர் பலமாக ஹாரனை அமைக்கினார். ஏறுங்க ஏறுங்க, நேரமாகுது. நடத்துனர் துரிதப்படுத்தினார். மேலே பேச நேரமின்றி பார்வைகளை பரிமாறியபடி இருவரும் பஸ்ஸை நோக்கி சென்றார்கள். அத்தியாயம் 2. செங்கற்களை பிரித்து அடுக்கிக் கொண்டிருந்தனர் ஆட்கள். புளிய மரத்தடியில் கிடந்த கயிற்று கட்டிலின் மீது அமர்ந்தபடி வெற்றிலை மென்று கொண்டே கந்தசாமி வேலையை கண்காணித்துக் கொண்டிருந்தான். அவன் சதானந்தத்தின் கணக்கன், செயலாளர், மேனேஜர் எல்லாம். காலை பலகாரத்தை அவசரமாக முடித்துக்கொண்டு தமது வெள்ளை ஃபியட் காரை தாமே ஓட்டிக்கொண்டு புறப்பட்டு வந்திருந்தார் சதானந்தம். அவர் மனைவி தாரா பயன்படுத்த என ஒரு புது அம்பாசிடர் வகை வண்டி இருந்தது. பவளமேட்டில் காரை ஓட்டி சென்ற ஒரே ஓர் அதிசய பெண்மணி அவள்தான். தாரா அம்மா போறாங்கடோய் என்று தினமும் அவள் வண்டி ஓட்டுவதை பார்த்து மாடு மேய்க்கும் சிறுவர்கள் வேடிக்கை பார்ப்பது வழக்கமாகி விட்டிருந்தது. ஊரில் முக்கியமான காரியங்களில் பங்கு பெற வரும் போது சதானந்தம் தம் மனைவியுடன் ஜோடியாக காரில் ஊர்வலம் வருவார். ஆனால் காலை வேளையில் தமது வயல்களையும் செங்கல் சூளையையும் மேற்பார்வையிடவும் கரும்பு சாறு எடுத்து வெல்லம் காய்ச்சுவதை பார்வையிடவும் வரும்போது தமது வண்டியை தாமே ஓட்டிக்கொண்டு தனியே வருவார். அதற்கும் ஒரு காரணம் இருந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை அவரது நிலங்கள் பரவி கிடந்தன. ஊரிலே அவர்தான் பெரிய புள்ளி, பெரும் செல்வந்தர். வாட்ட சாட்டமான தோற்றம், பட்டு ஜிப்பாவும் அதன் மீது தோளில் புரண்ட சரிகை அங்கவஸ்திரமுமாக அவர் கன கம்பீரமாக காட்சியளித்தார். காஃபி பலகாரத்தை முடித்துக்கொண்டு காலை பத்திரிகையையும் படித்த பின்னர் தான் எஜமானன் மெதுவாக செங்கல் சூளை பக்கம் வருவார் என்பது கந்தசாமிக்கு தெரியும். எனவே ஆட்களை ஏவியபடி அம்மாதம் வெளிவந்த சினிமா பத்திரிகை ஒன்றை புரட்டி கொண்டே கட்டிலின் மீது சாய்ந்து கொண்டான். முதல் நாள் இரவு அவன் பக்கத்து ஊர் டென்ட் சினிமா கொட்டகையில் நடந்த மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி என்ற பழைய படத்தை பார்த்தான். அதில் வந்து சில காட்சிகளை நினைத்ததுமே அவனுக்கு சிரிப்பு குபீர் என்று பொங்கியது. மறுபடியும் படத்தை பார்ப்பது போன்ற நினைப்பிலே எழுந்து உட்கார்ந்து கொண்டு அவன் கண்களில் நீர் கசியும் அளவுக்கு தானே சிரித்து கொண்டிருந்தான்.
சாலையின் ஓரத்தில் இருந்த ஆலமரத்தடியில் காரை நிறுத்திவிட்டு அங்கவஸ்திரத்தை உதறி போட்டபடி சதானந்தம் வந்ததை அவன் பார்க்கவில்லை. இன்னமும் அவன் சிரித்து கொண்டே இருந்தான். செருப்புகளின் அடியில் காய்ந்த சருகுகள் சிக்கி நசுங்கும் மெல்லிய ஒலி கேட்டு திடுக்கிட்டு திரும்பினான். பரபரப்புடன் எழுந்து நின்று கைகூப்பி வணங்கினான். என்னப்பா கந்தசாமி, பல்லெல்லாம் வெளியே வந்துடும் போல சிரிப்பு? எஜமான் கேட்டார். நல்ல மனநிலையில் தான் இருக்கிறார் என்று ஊகித்த அவனுக்கு சிறிது அதிகமாகவே துணிச்சல் ஏற்பட்டது. வரதன்பேட்டை டென்ட் சினிமாவுக்கு என் சம்சாரத்தின் நச்சு தாங்காமல் அதையும் கூட்டிக்கிட்டு போனேன். அந்த படத்தை பார்த்துட்டு என் சம்சாரம் சிரிச்சதை நினைச்சேன். நான் மீண்டும் பற்கள் அனைத்தையும் காட்டி மகிழ்ச்சியுடன் சிரித்தான் கந்தசாமி. சதானந்தத்தின் முகம் சாம்பி விட்டது. நெஞ்சிலே ஒரு நெருடல். ஒரு கணம் பேச இயலாமல் மௌனமாக செங்கல் சூளை பக்கம் பார்வையை திருப்பினார். அவர் டென்ட் கொட்டகை இருந்த மைதானத்திற்கு சற்று தொலைவில் வள்ளியப்பன் தெருமுனையில் பொன்மணியின் வீடு இருந்தது. அப்படியா, நீ கொடுத்து வச்சவன். பாதி உண்மையும் பாதி கேலியுமாக சொல்லிவிட்டு திரும்பினார். மனதிலே ஏற்பட்ட பரபரப்பை அடக்க முடியாமல் கையில் கட்டியிருந்த டிஜிட்டல் கடிகாரத்தை பார்த்தார். பவளமேட்டில் இருந்த அவருடைய நண்பர் ஷேக் தாவூத் மகன் துபாய் நாட்டுக்கு போய் வேலை செய்தவன். 4 ஆண்டுகளுக்கு பின் திரும்பியிருந்தான். அவன் வெளியூர் புறப்படும் முன் வெகு விமர்சையாக ஒரு பிரிவு உபச்சாரத்தை தம் செலவிலேயே நடத்திவிட்டிருந்தார் அவர். அந்த நன்றி மறக்காமல் அவன் மாமனுக்கு அவரை அப்படித்தான் அன்புடன் உறவு முறை வைத்து கூப்பிடுவான். வாங்கி வந்தான். கடிகாரத்தின் துடிப்பிற்கு எதிரொலி போல் அவர் இதயம் வேகமாக துடித்தது. பொன்மணி அந்த வேளையில்தான் கிராமத்து எல்லையில் இருந்த சிவன் கோவிலுக்கு வருவது வழக்கம். அவளுக்கு கோயில், பக்தி பாடல்கள் என்று பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகம். கொஞ்ச நாளாக அவர் இரக்க உணர்விலே உள்ளூர புழுங்கிக் கொண்டிருந்தார். பொன்மணிக்கு தாம் இழைத்துவிட்ட கொடுமைகளை எண்ணி எண்ணி தூக்கமின்றி படுக்கையில் புரண்ட இரவுகள் அதிகமாகி கொண்டிருந்தன. நாளுக்கு நாள் நெஞ்சிலே குற்ற உணர்வுகள் பொங்கி பெருகி அவரை பாறாங்கல்லாக அழுத்தின. கரும்பு ஆலை பக்கம் தலையை காட்டிவிட்டு வீடு திரும்பிடுறேன். உடம்பு அத்தனை சுகமில்லை. கணக்கு பார்த்து நீ வியாபாரிகளுக்கு செங்கலை அனுப்பிவிட்டு மெல்ல வந்தா போதும். உத்தரவிட்டுவிட்டு அவர் வேகமாக நடந்து காரில் ஏறிக்கொண்டார். காவேரியின் கிளைதான் சின்ன வாய்க்கால். வரதன்பேட்டை நிலங்களுக்கு பாய்ச்சிய தண்ணீர் போக தான் மீதி நீரை சுமந்து தெளிந்தோடி பவளமேட்டுக்கு வரும். வாய்க்கால் கரையோரம் சிவன் கோவில். கோவில் மதில் சுவருக்கு வெளியே காரை நிறுத்திவிட்டு அவர் காத்திருந்தார். அந்த வேளையில் தான் கோவிலுக்கு வருபவர்கள் அதிகம். காலை வேளையில் யாரேனும் அபூர்வமாக வந்தால் உண்டு. கோயில் வாசலில் இருந்து பொன்மணி இறங்குவதை கண்டதும் காரை திருப்பி தென்னை மரங்கள் அடர்ந்த தோப்புக்கு அருகே வழக்கமாக அவர் அவளை சந்திக்கும் இடத்திலே ஓரமாக வண்டியை நிறுத்தினார்.
நெஞ்சம் படபடவென அடிக்க காத்திருந்தார். பொன்மணி பூத்தட்டில் உடைந்த தேங்காய் பழப்பிரசாதத்துடன் வந்து கொண்டு இருந்தாள். இழை இழையாக அவள் கூந்தல் வெளுத்து தங்கமாக மின்னிய முகம் கருத்து பாதியாக இழைத்து வீட்டிருந்ததை கண்ணாடி வழியே கவனித்தார். அதே சமயம் அவரது பார்வை காருக்குள் இருந்த சிறு கண்ணாடிக்குள் பிரதிபலித்த அவருடைய தலை மீதும் விழுந்தது. காக்காய் ஒன்றை அடித்து தலையில் கட்டிவிட்டது போன்ற கருமையான கிராப்பு முடி வாசனை எண்ணெயிட்டு அழுந்த வாரி விடப்பட்டிருந்தது. பொன்மணியை விட அவர் 8 வயது மூத்தவர். இயற்கையோடு ஒட்டி வாழ்ந்திருந்தால் தலை முழுதும் பட்டை பட்டையாக நரை ஓடியிருக்கும். தாராவிற்காக அவர் தினசரி நரைமுடி கருக்கும் தைலத்திலே தலை முழுக வேண்டியிருந்தது. ஆரம்பித்து விட்ட பழக்கம். இடையை விட்டு தொலைத்தால் முடி பச்சை நீலம் செம்பட்டை என்று வண்ணம் படமாக மருந்து கடை பரமசிவத்தின் தலைப்போல் காட்சி அளிக்குமே. அந்த அச்சத்தில் தினசரி ஒரு மாபெரும் வேலையாக அவர் தலையையும் மீசையையும் கருப்பில் குளிப்பாட்டி கொண்டுதான் புறப்பட வேண்டி வந்தது. அந்த ஒற்றையடை பாதை வழியே பொன்மணி நடக்கத் தொடங்கியதும் காரில் இருந்து இறங்கிய அவர் அவளை தொடர்ந்தார். பொண்ணு, அவள் திடுக்கிட்டு திரும்பினாள். 10 நாளாக உடம்புக்கு முடியாமல் நீ படுத்திருந்தியாமே, கேள்விப்பட்டேன். அவருக்கு மேலே பேச முடிக்காமல் துக்கமும் வெட்கமும் போட்டியிட்டன. கார்த்தி தான் டவுன் டாக்டர்கிட்டே போய் மருந்து வாங்கி வந்தான். இப்போ தேவலாம். அதனால் தலைக்கு ஊற்றிட்டு சாமி கும்பிட வந்தேன். புன்னகைத்தவள் தட்டிலிருந்து ஒரு வாழைப்பழத்தை எடுத்து அவரிடம் கொடுத்தாள். ஆவலுடன் அதை வாங்கி உரித்து சாப்பிட்டார் அவர். நீ இப்போ அடிக்கடி உடம்புக்கு வந்து படுத்துக்கிறியே இல்லை? அனுதாபமாக கேட்டார். வயசாச்சல்லவா, பதில் அளித்த அவள் மெல்ல சிரித்தபடி நிமிர்ந்த போது அவள் கண்கள் அவரது தலைமுடி மீது படிந்தன. சதானந்த முகம் சிவந்து குறுகி போனார். இளைய மனைவிக்காக மனிதருக்கு வாலிபம் திரும்பிவிட்டது போலும் என்று சிரிக்கிறாளோ? மெல்ல பேச்சை மாற்றினார். கவலைப்படாதே, சீக்கிரம் பவளாம்பிகை ஆஸ்பத்திரியை நிர்வகிக்க ஒரு பெரிய டாக்டர் வரப்போகிறார். சுற்று வட்டாரத்திலே எல்லோருக்குமே இதனால் நல்லது. தலைவலி கால்வலி காய்ச்சல்னா டவுனுக்கு இனிமேல் ஓட தேவையில்லை. அடிநிலத்தே ஆஸ்பத்திரி. டாக்டர் வரப்போறதா கார்த்தி சொன்னான். கார்த்தி வீட்டிலே இருக்கானா? அச்சத்தோடு கேட்டார். வரப்பு வெளியில் சில நாளுக்கு முன் ஒரு மாலையில் எதிர்பாராத விதமாக எதிர்ப்புறத்தில் கார்த்தியும் வேறு யாரோ ஒரு நண்பனும் பேசி சிரித்தபடி வந்து கொண்டிருந்தார்கள். நேருக்கு நேர் வந்ததும் ஏதோ பெரும் நோயாளியை கண்டது போல் முகம் மாறியவன் வீரற்றென்று விலகி சென்றான். கூட வந்தவன் ஊருக்கு புதிது போலும். யார் அவர், ஏன் இப்படி முறைக்கிறார் என்று கேட்டு வைத்தான். வடிகட்டிய 1ஆம் நம்பர் அயோக்கியன். இந்த ஊர் பெரிய மனுஷனா வேஷம் போடுறான், விட்டு தள்ளு குப்பையை என்று கார்த்திகேயன் ஆத்திரத்துடன் பேசியது காற்றோடு அவர் காதில் அறைவது போல் விழுந்தது. எத்தனை வெறுப்பு, கசப்பு! வெகு நேரம் நடக்கக்கூட சக்தியின்றி அவர் அப்படியே உடல் நடுங்க நின்றிருந்தார். ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் நிச்சயம் கார்த்திகேயன் அவரை பழி வாங்காமல் விடமாட்டான் என்ற பயம் அவரை கிடுகிடுக்க செய்தது. உடம்புக்கு முடியலைன்னு கேட்டதுமே உன்னை பார்க்கணும்னு மனசு துடிச்சது. இந்த பக்கம் கார்த்தி, அந்த பக்கம் தாரா, இருதலை கொல்லி எறும்பு மாதிரி தவிச்சிட்டேன். ஆமா, மருந்துக்கு செலவாயிருக்குமே, என்ன செய்த? குரல் தழுதழுத்தது. சட்டை பையிலிருந்து தமது கனமான பரிசை எடுத்து திறந்து ஒரு 100 ரூபாய் நோட்டை உருவினார். வேண்டாங்க, கார்த்தி தான் வேலைக்கு போறானே, பள்ளிக்கூடம் திறந்துட்டாங்க, வேலை கிடைச்சிடுச்சே, என்னை அவன் கவனிச்சிக்கிறான். வாங்க மறுத்தபடி விபூதி பொட்டலத்தை அவரிடம் நீட்டினாள் அவள். நீ கொடுக்கறதை நான் வாங்கிக்கணும், ஆனால் நான் கொடுத்தா ஒரு துரும்பு கூட நீ வாங்க மாட்டே, துக்கத்துடன் கேட்டார். கழுத்திலே கொஞ்சம் என் மஞ்சள் கயிற்றுக்கு எந்த குறையும் வைக்கக்கூடாதுன்னு ஆண்டவனை கும்பிட்டேன். அதனால் இந்த பிரசாதம் உங்களை சேர்ந்தது, எடுத்துக்கங்க, உபசரித்தாள். அவ்வளவு தானா பொன்மணி? கோர்ட்டு ஏறி அருந்து போன உறவாச்சே, ஒட்ட வைக்க முடியாதே சொல்லிக்கொண்டே வேகமாக நடந்த அவள் ஆ என்று கத்தி கொண்டு நின்றாள். பாதத்தில் ஆழமாக குத்திவிட்ட கருவேல முல்லை அவள் பிடுங்கி எறிந்தாள். முள்ளு குத்திடுச்சா? பதறியபடி அவர் நெருங்கும் முன் அவள் தோப்பிற்குள் சென்று மறந்துவிட்டாள். ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினார் அவர். மேஜை மீது நுனி வாழை இலையில் பூ போல வடித்த பொன்னி அரிசி சோறு பருப்பும் விட்டு பசும் நெய்யுமாக பரிமாறிவிட்டு மோர் குழம்பை எடுத்து வர உள்ளே சென்றான் தவிசு பிள்ளை தம்புசாமி. கணவனுக்கு எதிரே மகனுடன் அமர்ந்திருந்த தாரா அவசரமாக சோற்றை பிசைந்து ஒரு கவலம் வாயில் போட்டு கொண்டாள். வந்தது முதல் கேட்க வேண்டும் என்ற துடிப்பு அவளுக்கு. கேட்டுவிட்டாள். கோயிலுக்கு போனீங்களா? நெத்தியிலே திருநீரு. சதானந்தம் கோபமாக அவளை உறுத்து பார்த்தார். ஆமாம். அங்கே அவளை பார்த்தீங்களோ? ஆங்காரம் அவளுக்கு. கோயில் உன் பாட்டன் வீட்டு சொத்து இல்லை, எல்லோருக்கும் பொது. அவள் உங்ககிட்ட பல்லை காட்டி பேசிக்கிட்டு இருந்ததாக ஏதாச்சும் சங்கதி காதிலை பட்டுச்சு, அப்புறம் பொல்லாதவளா இருப்பேன். ஆமாம். பயமுறுத்தலுடன் கணவனை பார்த்தாள் தாரா. சாப்பாடு முடியும் வரை அவர் பதில் பேசவில்லை. கை கழுவி விட்டு ஊஞ்சலில் வந்து உட்கார்ந்தார். அருகே வந்து நின்ற தாராவை கண்டதும் அதற்கு மேல் சும்மா இருக்க முடியவில்லை. கார்த்தி சின்ன பிள்ளை இல்லை, நினைவில் வச்சுக்கோ. அவன்கிட்ட வம்பு வழக்கு போனால் உன்னை அவன் கிழிச்சு தோரணம் கட்டிடுவான். உன் மகனை போல அவன் மக்கு பயலில்லை. ஆமாம், சிரம் தணியாத குரலில் சீறினார் சதானந்தம்.